ஜமீன்தார்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் உயர் சாதனை மட்டுமே ஆக்கப்பட்டிருந்த அரசியல் சாமானியனும் அரசியல் ஈடுபடலாம், சாமானியனும் அரியணை ஏறலாம்ன்றதை செயல்முறையாக நிகழ்த்தி காட்டவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அரசியல் அதிகாரம் இல்லாமல் எந்த ஒரு மாற்றத்தையும் சமூக மாற்றத்தையும் கொண்டு வர முடியாதுன்றதை அண்ணா அவர்கள் உணர்ந்தாங்க. தேர்தல் பாதியை தேர்ந்தெடுக்கும் ஒரு காரணத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினைந்து பதினேழு அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா அவர்கள் நிகழ்த்தினார். இந்திய வரலாற்றிலேயே உலக வரலாற்றிலேயே அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு நிகழ்வாக தொடங்கப்பட்டது. அண்ணா இல்லாமல் தமிழக அரசியல் இல்லவே இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்திய வரலாற்றில் காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநில கட்சி வந்து ஆட்சி அமைச்சது தமிழ்நாட்டில் தான். திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணா தான் முதல் முதல்வர். கிட்டத்தட்ட ரெண்டு இரண்டு ஆண்டுகள் தான் அவர் ஆட்சி தான். அந்த இரண்டு ஆண்டுகள் அவர் ஏற்பட்ட தாக்கம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக இன்னமும் அண்ணா பேர் எதில் இருக்குது. அண்ணா இல்லாமல் தமிழ்நாடு அரசியலே கிடையாது. இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் அண்ணாவோட கொள்கைகளும் அண்ணா நிகழ்த்திய சாதனைகளும் பேசப்படுறோம். அண்ணா கொண்டு வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அதை செயல்படுத்திட்டு தான் வரும். அண்ணாவை திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடின அளவுக்கு யாருமே கொண்டாடல. ஈவன் அண்ணா பேரில் கட்சி ஆரம்பிச்சும் கூட அண்ணாவை கொண்டாடலை. அண்ணா பேரில் பல்கலைக்கழகங்கள், அண்ணா பெயரில் ஒரு நகரம், அண்ணா பெயரில் மருத்துவமனைகள், அண்ணா பெயரில் நூலகங்கள், அண்ணா பெயரில் விமான நிலையம், கிட்டத்தட்ட அண்ணா பெயருக்கு தமிழ்நாட்டில் சுட்டாத இடமே கிடையாது. கிட்டத்தட்ட அவர் இறந்தே ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தாறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னமும் அண்ணா பேசப்படும் பொருளாக இருக்கிறார்னா அவர் தமிழ் சமுதாயத்துக்கு ஏற்படுத்திய தாக்கம் அத்தகைய அளவுக்கானது. அண்ணா பேரில் கட்சி தொடங்கினாங்க கூட அண்ணாக்காக எதுவுமே பண்ணலை. பேரளவில் கட்சி தொடங்கி அண்ணா கொள்கைக்கு முன்பாக தான் செயல்பட்டுருக்காங்க. தமிழ்நாடு கொண்டு வர இந்த காலை உணவு திட்டம் மற்ற நாடுகளுக்கே நம்ம அமையிற இந்த காலை உணவு திட்டம், இந்த மதிய உணவு திட்டம், இதெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் ரொம்ப செயல்பா சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வந்துருக்கோம். சாதியும் மதமும் பின்னி பிணைஞ்சு கிடந்த ஒரு சமுதாயம் தமிழ் சமுதாயம். அந்த சமுதாயத்தில் சாதி இல்லை, மதம் இல்லை, மத நம்பிக்கை இல்லைன்னு ஒரு கட்சி வந்து அந்த கட்சி ஆட்சியை பிடிச்சது, அதுக்கு ஒரு தலைமை தாங்கி ஆட்சி பிடிக்க வச்சதுன்றது உலக வரலாற்றிலே ஒரு பெரும் புரட்சியாக தான் நான் பார்க்குறேன்.